பாத்தியா ஓதி அதை ஏமாத்தி மதத்தை சொல்லி காணிக்கை வாங்கி பொழைச்சாரா? இல்ல. 100 ஆடு வாங்கி வைத்துக் கொண்டார் சொந்த காசுல. 100 ஆட்டில் ஒரு ஆடு குட்டி போட்டால் ஒரு பெரிய ஆடு எடுக்க விற்கப்படும். பெரிய ஒரு ஆட்டை வித்தா ஒரு கணிசமான ரூபா வரும். அது ஒரு 10-15 நாளைக்கு ஓடும். அதுக்கு இன்னொரு குட்டி போட்டுரும். அப்ப அந்த 100 குறையாமல் திட்டமிட்ட ஒரு வாழ்க்கை. அது போக போர்க்களங்களிலே பங்கெடுக்கிறார்கள் இல்லையா, அந்த காலத்து முறையில நபிகள் நாயகமும் போருக்கு போவார்கள். போர்ல கிடைக்கக்கூடிய பொருள்களை போர் வீரர்களுக்கு பங்கிட்டு கொடுப்பாங்க. அந்த காலத்து மரபு உலகம் பூரா எல்லா நாடுகளிலும் அது ஒப்புக்கொள்ளப்பட்டிருந்துச்சு அந்த காலத்துல. அங்க போர் வீரர்கள் போட்டு போன தளவாடங்கள், சட்டை, துணி, ஒட்டகம், வாகனங்கள், குதிரை, கழுதை, கப்படா எல்லாம் என்னென்னலாம் போட்டு போனார்களோ அதுகளை எல்லாம் எடுத்து பங்கிட்டு கொடுப்பார்கள். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் போரில் நேரடியாக பங்கெடுத்த காரணத்தினால் மற்ற வீரர்களுக்கு கொடுப்பது போலவே அவர்களுக்கும் பங்கிட்டு கொடுக்கப்படும். அது அவர்களுக்கு கிடைத்த ஒரு வருமானம், சின்ன வருமானமாக அது இருந்தது. வேற எந்த ஒண்ணுமே இல்லை. இந்த வருமானத்தை கொண்டுதான் அவர்களுடைய வாழ்க்கை ஓடியது. மரணிக்கிற நேரத்தில் அவர்களுக்குன்னு ஒரு தோட்டம் இருந்தது. விட்டுட்டு போன சொத்து ஒரு தோட்டம், இந்த 100 ஆடு, அவர்கள் ஏறி செல்வதற்குரிய ஒரு குதிரை, ஒரு வாள், இதான் அவர்களுக்கு இருந்த சொத்து. விட்டுட்டு போன உடனே கவனிக்க வேண்டிய வரலாறு, நபிகள் நாயகத்தினுடைய மரணித்த பிறகு அபூபக்கர் ஆட்சிக்கு வருகிறார். அபூபக்கர் ஆட்சிக்கு வருகிறார். நபிகள் நாயகத்தினுடைய மகள் பாத்திமா அவங்க போய் ஜனாதிபதி போய், ஜனாதிபதி அவர்களே ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்க வாப்பா எங்க தகப்பனாருடைய சொத்து இருக்குல்ல அந்த இடம், அதை எங்களுக்கு தந்துருங்க, எங்க வாப்பா விட்டுட்டு போன சொத்து தானே, அந்த தோட்டத்தை எங்கள் கையில தந்து விடுங்கள் என்று நபிகள் நாயகத்தினுடைய மகள் போய் கேட்கிறார்கள். அதுக்கு ஜனாதிபதி சொல்கிறார், பாத்திமாவே, உன் தகப்பனார் என்ன சொல்லி சென்றார்கள் என்று உனக்கு தெரியாதா? நான் விட்டு செல்லக்கூடியது எதுவானாலும் அது அரசு கருவூலத்தில் சேருங்கள், என் குடும்பத்தினர் வாரிசாக முடியாது, என் குடும்பத்தை சேர்ந்த யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது என்று சொல்லிவிட்டு சென்றார்களேமா, எப்படி நான் உங்களுக்கு தருவேன்? கொடுக்க மாட்டேன், கடைசியில் கொடுக்க மாட்டேன். அப்ப அவர் விட்டுட்டு போன ஒண்ணு விட்டுட்டு போன பெருசா ஏதாவது சேர்த்துக்கிட்டு பிள்ளைகள் வச்சுட்டு போயிடுவாங்கன்னு பார்த்தா மற்றவங்களுக்கு அள்ளி கொடுத்துவிட்டு அவர் குடும்பத்தை சந்தையில விட்டு போயிட்டாங்க. பார்த்திருக்கீங்களா அப்படி ஒருத்தர? வரலாற்றை படிச்சிருக்கீங்களா அந்த மாதிரி ஒரு ஆளை பத்தி? கற்பனையா வேண்டாம் ஏற்றலாம். இது 100% ரெக்கார்டு செய்யப்பட்ட வரலாறு, பாதுகாக்கப்பட்ட வரலாறு. இப்படியான ஒரு வரலாற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பாக்குறீங்க. அவ்வளவு நேர்மை, அவ்வளவு பரிசுத்தம், அவ்வளவு ஒரு சுத்தமான ஒரு வாழ்க்கையை பாக்குறீங்க. அதே மாதிரி இந்த ஆன்மீக தலைமை இருக்க, அரசியல் தலைமை வச்சு ஒன்றும் சம்பாதிக்கல. ஆன்மீக தலைமை லேசப்பட்ட தலைமையா? பிரதமர் வந்து சாமியார் காலில் விழுகிறார், பாக்குறீங்க. எப்படிப்பட்ட தலைமைன்னு பாத்தீங்களா? ஆன்மீக தலைமைன்னு சொன்னா பெரிய பெரிய ஆட்சியாளர்கள் எல்லாம் காலில் விழ வைக்கிற அளவுக்கு உள்ள தலைமை. இவருக்கு ரெண்டும் சேர்ந்து இருக்குது. ஆன்மீக தலைமையும் இருக்கிறது, அரசியல் தலைமையும் இருக்குது. ரெண்டு தலைமையும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இந்த செல்வாக்கை எப்படி எல்லாம் பயன்படுத்திருக்கலாம். என்ன செஞ்சார் தெரியுமா?
ஆன்மீகத்தை வச்சு கூட அந்த மக்கள்கிட்ட ஒரு மரியாதை, ஒரு அந்தஸ்து, ஒரு கௌரவத்தை எதிர்பார்க்கலங்க. தனக்காக எழுந்து நிற்க வேணாம்ங்கிறார். தன் காலில் விழ வருபவர்களை தடுத்து விழாது, விழக்கூடாது. அரசியல்வாதியை காலில் விழுவதை தடுக்க மாட்டாங்களா நீங்க பாக்குறீங்க? ஆன்மீகவாதிக்கு சொல்ல வேணுமா? ஆன்மீகவாதினா அவன் தனிப்பிறவி நினைக்கிறீங்க, கடவுள் அம்சம் நினைக்கிறீங்க, கடவுள் அவதாரம் நினைக்கிறீங்க. அப்படிப்பட்டவன் காலில் விழுவது புனிதம் பாக்கியம் என்று நினைக்கிறீர்கள். தொடச்சுவாங்க. யார்கள் எந்த மனுஷனும் காலில் விழக்கூடாது, நான் வந்தால் எழுந்து நிற்கக்கூடாது, எனக்காக குனிந்த மரியாதை செய்யக்கூடாது. இப்படி சொன்ன ஒரு ஆன்மீகவாதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையை இறைவன் கொடுத்து கை குழந்தையாக இருக்கும்போது எடுத்துக்கிட்டான். இப்ராஹிம் அவருடைய பெயர். அந்த குழந்தை இறந்து போன தினத்துல ரொம்ப கவலைப்படுறாங்க. கண்கள்லாம் கண்ணீர் வடிக்கிறே, சோகமா இருக்குதே, இப்ராஹிமுடைய பிரிவை எனக்கு தாங்க முடியலையே என்று நபிகள் நாயகம் அவர்கள் கவலைப்படுகிறார்கள். அன்றைய தினம் பார்த்து சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்களில் கொஞ்சம் விவரம் அறியாதவர்கள் பேசிக் கொண்டார்கள், இது ஏன் ஏற்பட்டுச்சு தெரியுமா? ஏன்னா சூரிய கிரகணத்தை பத்தி அந்த காலத்துல அறிவு கிடையாது, எப்போவாவது ஏற்படும். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு தடவை ரெண்டு தடவை கூட பார்க்க முடியாது. இப்ப நம்ம நவீன காலத்துல என்ன செய்யறோம்? நம்ம பார்க்காட்ட கூட எங்கேயாவது வர்றதை பேப்பர்ல போட்டுறோம். சூரிய கிரகணம் அமெரிக்காவில தெரியும், ரஷ்யாவில தெரியும். அப்படியெல்லாம் கூட தொடர்புகளும் கிடையாது. அந்த ஊருக்கு வந்தா தான் பார்க்க முடியும். அப்ப அந்த ஊரில் தென்படணும். அப்ப சூரிய கிரகணத்தை பார்த்த உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகத்தினுடைய மகன் மூத்தா போனதுனாலதான் இந்த நிகழ்ச்சி இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறான். நபிகள் நாயகத்தினுடைய மகனுக்காகத்தான் இது வானம் துக்கத்தை அனுஷ்டிக்குது, சூரியன் கூட கவலை அனுதாபம் தெரிவிக்கிறது என்று சொல்லி மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். இந்த சோகத்துல இருக்கும் பொழுது இது காதுல கேட்காம போயிட்டு இருப்போம் நம்மளா இருந்தா. அப்படி தப்ப கண்டிக்க நினைச்சா கூட இந்த நிலையில் கண்டிப்போமா? என்ன நிலை? மகனை பறி கொடுத்து ஒரு ஆம்பளை பிள்ளை இறைவன் கொடுத்து அதை எடுத்துக்கிட்டான். பறி கொடுத்து நிக்கிற நேரத்துல இதையெல்லாம் சுட்டி காட்ட யாருக்கு மனசு வராது. அதையெல்லாம் மறந்து ஓடி வர்றாங்க. மக்களே சொல்லாதீங்க, இப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் யாருடைய மரணத்திற்காகவும் யாருடைய பிறப்பிற்காகவும் இது போன்ற நிகழ்ச்சிகள் ஏற்படுவதில்லை. இன்னும் சொல்ல போனால் இது மாதிரி இறைவன் ஒரு விதியை ஏற்படுத்தியிருக்கிறான். அதைத்தான் சொல்ல முடியும். வியாக்கியானம் சயின்ஸ் அந்த காலத்தை வளர்க்க முடியும். அதனால இப்படி ஒரு காட்சியை கண்டீர்களே ஆனால் இறைவனிடத்திலே அழுது பாவ மன்னிப்பு தேடி பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனை செய்ய சொல்றாங்க. அதான் அந்த காலத்துல சொல்ல முடியும். இந்த காலத்துல எப்படி சயின்ஸ் அடங்கி இருக்குது. இந்த காலத்துல கிரகணம் எதனால ஏற்படுதுன்னா ஒரே நேர்கோட்டில் மூணு வரும். சூரியன், சந்திரன், பூமி மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுதுதான் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது, சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இந்த நேர்கோட்டில் வரக்கூடிய நேரத்தில் மற்ற நேரத்தை விட ஆபத்துகள் அதிகம். ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய ஒரு கோளுடைய ஈர்ப்பு சக்தி கொஞ்சம் கூடி போனாலும் சரி, ஈர்க்கிற சக்தி கொஞ்சம் குறைஞ்சு போனாலும் சரி, ஒன்னோட ஒண்ணு முட்டி மோதி நொறுங்கி தூள் தூளாகி அழிஞ்சு நாசமா போயிடும். அப்படியான ஒரு ஆபத்தான கட்டம் அது. மூணும் ஒரே நேர்கோட்டில் வருது, மூணுமே இழுக்கக்கூடிய சக்தி உள்ளது, டேஞ்சரான நிலைமை. அதனால் ஒரு ஆபத்து ஏற்பட்டு விடாமல் இறைவனிடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள் என்று இதைத்தான் சொன்னார்களே தவிர, ஆமா என் மகன்ல நான் வயசுப்பட்டாளா, என் மகன்ல இறந்திருக்காரு அதனாலதான் சொல்லி நீ பாக்குறவங்க ஒரு அரசியல்வாதி இதை விரும்புறான். ஒரு ஊருக்கு போவான், மழை பெஞ்சிரும், அவனை உட்கார வச்சுட்டு தலைவர் காலை வச்சார் பாத்தீங்களா குட்டுது வானோம் அப்படிமா. இவனை கேட்டுக்கிட்டு ஏன்டா பைத்தியக்காரங்க சொன்னானா? பகுத்தறிவு தலைவரும் ரசிக்கிறார், பகுத்தறிவுக்கு எதிராக தலைவர் ரசிக்கிறார், எல்லாரும் விரும்புறார். தலைவர் வந்தார், நீ 1000 ஊருக்கு போனி ஏன்டா மழை பெய்யலன்னு ஒருத்தன் கேட்கானா? இது தற்செயலா நடக்குதா, நீ போற ஊர்ல மழையா பெய்யுது அப்படின்னு எவனும் கேட்கறது இல்ல. அவனை விரும்புறான். இவங்க சொல்றாங்க. அரசியல்வாதிக்கு இவ்வளவு திமிரு இருந்தா ஒரு ஆன்மீக தலைவருக்கு எவ்வளவு இருக்கணும், எவ்வளவு வசதி ஏமாத்துறதுக்கு. ஆமான்னு நம்பியிருப்பாங்க. முடியாது, அந்த பேச்சு பேசக்கூடாது என்று சொன்ன தலைவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறீங்க. ஒரு நாள் தொழுகை நடத்துகிறார்கள். தொழுகையில வந்து என்ன செய்கிறார்கள் என்று கேட்டா, 4 ரக்காத் தொழுவதற்கு பதிலாக 2 ரக்காத் தொழுது விடுகிறார்கள். வெளியே வந்து விடுகிறார்கள். நபி தோழர்கள் சுட்டி காட்டுது, என்னங்க நீங்க 4க்கு பதிலாக 2 தொழுது விட்டீங்களே, என்ன சொல்லியிருக்கலாம்? நான் ஆன்மீக தலைவர் சொன்ன செஞ்சுட்டு போய் என்ன என்று கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன் என்ன சொல்லியிருக்கலாம். உடனே சொல்கிறார்கள், மக்களே உங்களை போல் நான் ஒரு மனிதன், நீங்கள் மறக்கிற மாதிரி நானும் மறப்பேன், நான் மறந்து விட்டால் எனக்கு ஞாபகப்படுத்துங்கள். இப்படி ஏமாத்தாலும் நான் பார்த்திருக்கிறீங்களா? எந்த ஆன்மீகவாதியா தன் வாழ்நாள தப்ப ஒத்துக்கிறானா? அவன் தனி சட்டம் வச்சிருப்பான். ஆன்மீகவாதிக்கு வந்து உட்கார்ற சேர் கூட தனியா போகும், உட்கார்றதுக்கு பலகை தனியா போகும், அவனுக்கு சாப்பாடு தனியா தூக்கிட்டு போகணும். இங்க இருந்த ஆன்மீகவாதி என்பவன் தன்னை வந்து சாதாரண நிலையில் வைத்து பார்க்க ஒத்துக்கிறவே மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் மனுஷங்கிறாங்க. சில நேரங்களில் அவர்கள் தான் ஜனாதிபதி, அவர்கள் தான் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியும் கூட. வழக்கு அங்கதான் வரும், வழக்கு விசாரிப்பார்கள், தீர்ப்பு வழங்குவார்கள். அப்ப கூட என்ன சொல்லி வழங்குவார்கள் தெரியுமா? நான் இறை தூதர், எனக்கு எல்லாம் தெரியும், நான் வழங்கினா கரெக்டா இருக்கும், கரெக்டா அப்படி சொல்ல மாட்டாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? மக்களே, நீங்கள் என்னிடத்துல வழக்கு கொண்டு வருகிறீர்கள். சில பேர் யார் பக்கம் நியாயம் இல்லையோ அவர் தன்னுடைய வாத திறமையினால் என்னை ஏமாற்றி என்னிடத்திலிருந்து சாதகமான தீர்ப்பை அவர் பெற்று விடுவார். அப்படி யாராவது பெற்றால் மறுமையில் இறைவனிடத்திலே தண்டிக்கப்படுவீர்கள். உங்களை மாதிரி ஒரு மனிதன் நான், உங்களை மாதிரி தான் வாதத்தை வச்சு நான் முடிவு பண்ண முடியுமே தவிர நான் கடவுள் இல்ல, கடவுளுடைய தூதன், செய்தி சொல்ல வந்தவன், அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாதுன்றார். நான் வழங்குற தீர்ப்பு கூட நீங்க வாத திறமையில அநியாயத்தில் உள்ளவன் நியாயமா காட்டிப்படுவான், நியாயத்தில் உள்ளவன் அப்பாவியா இருப்பான், பேச தெரியாது. நான் அதை கேட்டு தீர்ப்பு வழங்க முடியும். நானா பார்த்தேன், யாருக்கு எனக்கு தெரியுமா? இப்படி சொல்றாங்க. ஒரு ஆன்மீகவாதி இப்படி சொல்லுவாரா? இப்படி கையை காட்டினா அவர் ஆசி வாங்கினா என்னமோ நினைக்கிறோமே.
சாபம் விட்டுவாரு. ஆன்மீக வாழ்க்கை பேசி பாருங்க, சபிச்சிருவாரு. இந்த மாமனிதர் சொல்கிறார், மக்களே, நான் உங்களை சபித்து விட்டால் கோபத்துல மனுஷன் மாதிரி உங்களை திட்டின சமயத்துல, அவங்க மனுஷன் தானங்க, ஏதாவது கொஞ்சம் கோவப்படுற மாதிரி வார்த்தையை பேசிவிட்டால் கொஞ்சம் முகம் துடிச்சிருவாங்க, சொல்லிடுவாங்க, உருப்படியான்னு கேட்டுவாங்க, நாசமா போவேன் இப்படி எல்லாம் சொல்லிடுவாங்க. மனிதர் தானே, நான் சொல்ற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி அவர் கம்மியா இருப்பாங்க, நம்ம அளவுக்கு ஜாஸ்தியா சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் என்ன இருக்கு, கம்மியாக குறைந்த அளவுக்கு சொல்லி விடுவார்கள்.